தற்போது இணையத்தில் பேசுபொருளாக இருப்பது ரீச்சாவில் நடந்த பிரச்சனைதான். அதன் விளைவாக எனக்கு சில கேள்விகள் எழுகின்றன. மனது கனமாக வலிக்கிறது. வலி நிறைந்த கேள்விகளுடன் இந்த பதிவை செய்கிறேன். அந்த நிறுவனத்தின் உரிமையாளரும் ஸ்தாபகருமாகிய பாஸ்கரன் உணவுப் பொருட்கள் வெளியே இருந்து கொண்டு வர அனுமதிக்காமைக்காக இரண்டு காரணங்கள் சொன்னார். முதலில், எம்மவருக்கு பண்பாடு தெரியவில்லை. வெளியே இருந்து உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கழிவுப் பொருட்களை சரியானபடி குப்பை தொட்டியில் போட தெரியவில்லை. அந்த இடத்தை அழுக்காக்குகிறார்கள். அதனால்தான் வெளியிலிருந்து உணவுப் பொருட்கள் கொண்டு வருவதை தடை செய்தோம் என்றார். தொடர்ந்து பேசும்போது அந்த இடத்தின் பராமரிப்பு செலவு, 500 வேலையாட்களுக்கான சம்பள செலவு, வரி கட்டுவதற்கான செலவு எல்லாவற்றையும் சரி கட்டுவதற்காகத்தான் இந்த உத்தியை கையாள வேண்டி இருக்கின்றது. அதிலும் உணவுப் பொருட்கள் விலையை மிக உயர்வாக்க வேண்டி இருக்கின்றது என்று சொன்னார். அதில் அவர் சொன்ன முதலாவது காரணம் மிகவும் அபத்தமாகவும் மக்களை முட்டாள்கள் என்று நினைப்பதாகவும் தெரிகிறது. மக்கள் வெளியே இருந்து உணவுப் பொருட்களை கொண்டு வருவதால் அந்த சூழலை அழுக்காக்குகிறார்கள் என்றால் அதை சுத்தம் பண்ண ஒரு 50 பணியாளர்களை அமர்த்துங்கள். மேலும் ஒரு 50 பேருக்கு வேலை கொடுத்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். நீங்கள் சொன்ன முதலாவது காரணம் அபத்தமாக இருந்தாலும் இரண்டாவது காரணம் நியாயமானதே. அதுவும் ரீச்சா என்னும் பிரம்மாண்ட சொர்க்கபுரியை பராமரிக்க, வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்க, அரசாங்கத்திற்கு வரி கட்ட, நீங்கள் லாபம் பார்க்க, எல்லாவற்றிற்குமாக அதிக வருமானம் ஈட்ட வேண்டும். அதற்காக புது புது வியாபார உத்திகளை பயன்படுத்த வேண்டும். அந்த உத்திகளில் ஒன்றுதான் இந்த உணவு வியாபாரம். அதாவது உணவுகளை அங்குதான் வாங்க வேண்டும். அதுவும் அதிகளவு விலை கொடுத்து வாங்க வேண்டும். நிச்சயமாக அந்த உத்தி நியாயமானதே. ரீச்சா என்பது ஒரு தொண்டு நிறுவனமோ சமூக சேவை நிறுவனமோ இல்லை. முழுக்க முழுக்க ஒரு வியாபார நிறுவனமாகும். அங்கு நடப்பன எல்லாமே அரசாங்க சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவையாக நேர்மையான முறையில்தான் நடக்கின்றன என்பதை உங்களுக்கு சார்பாக பேசுகின்ற இணையதளங்கள் தெளிவாக புரிய வைத்திருந்தன. எனக்கும் அது புரிந்துவிட்டது. அதை ஏற்றுக்கொள்வது எனக்கு சிரமமாக இல்லை. ரீச்சா என்பது வர்த்தக நோக்கம் உள்ளது. இங்கு வர வசதி இல்லாதவர்கள் வராதீர்கள். உங்களுக்கு மலிவு விலையில் இட்லி சாப்பிட ஆசை என்றால் மெலாயன் கஃபேக்கு போங்கள். எதற்கு வசதி படைத்தவர்களுக்கான ரீச்சாவிற்கு வருகிறீர்கள் என்று உங்களுக்கு சார்பான இணையதள மனிதர்கள் பேச ஆரம்பிக்கும் போதுதான் என் இதயம் வலிக்க ஆரம்பிக்கின்றது. எனக்கான கேள்விகளும் ஆரம்பிக்கின்றன. ரீச்சா எனும் நிறுவனம் முழுக்க முழுக்க வியாபார நிறுவனம் என்னும் போது அதனால் வரப்போகின்ற லாபம் முழுவதும் பாஸ்கரன் என்னும் தனி மனிதனுக்கு தானே. பாஸ்கரன் என்னும் தனி மனிதன் பணம் சம்பாதிப்பதற்காக ஏன் அதிகளவான இணையதள வாசிகள் அவரை தலையில் தூக்கி வைக்கிறார்கள் என்று எனக்கு விளங்கவில்லை. பாஸ்கரன் என்னும் வர்த்தக பெருமகன் தாயகத்தை சேர்ந்த ஏழ்மை நிலை மக்களுக்கு அதிகளவு பொருளாதார உதவிகள் செய்வதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அதற்காக என் மரியாதையையும் நன்றியையும் அவருக்கு தெரிவிக்கிறேன்.
பாஸ்கரனை பாராட்டவும் நன்றி சொல்லவும் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று ரீச்சா மூலம் 500 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறார் என்பதாகும். ஆனால் ஏனோ எனக்கு அதற்காக அவரை பாராட்ட மனம் வரவில்லை. ஏனென்றால் 500 பேருக்கு வேலைவாய்ப்பை ஒரு விவசாய பண்ணையினூடாகவோ அல்லது ஒரு தொழிற்சாலையின் மூலமாகவோ கொடுக்கலாம். இப்போ 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பது ஒரு பொழுதுபோக்கு நிறுவனம். அது கூட நியாயமானதுதான். எத்தனை காலம்தான் நம் மக்கள் யுத்தம் தந்த வலிகளுடன் இயந்திரத்தனமாக வாழ்வது? கேளிக்கைகள், பொழுதுபோக்குகள் எல்லாம் அவர்கள் மன நலத்துக்கு அத்தியாவசியமானவையே. இதுவரையில் எனக்கும் உடன்பாடுதான். ஆனால் ரீச்சா எனும் வியாபார நிறுவனம் முழுக்க முழுக்க வசதி படைத்தவர்களுக்கானது. இதற்குள் இருக்கும் சாப்பாட்டு செலவுகளை சமாளிக்க முடியாதவர்கள் இங்கு வராதீர்கள் என்று முரட்டுத்தனமாக பேசும்போதுதான் மனது வலிக்கிறது. அதையும் தாண்டி பயம் ஒன்று எட்டி பார்க்கிறது. ரீச்சா எனும் வியாபார நிறுவனம் குழந்தைகளுக்கானது இல்லை என்றால் கதை வேறு. பேசுவதற்கு என்று எனக்கு எதுவும் இல்லை. நான் வாழும் நாட்டில் கூட பணக்காரர் சஞ்சரிப்பதற்கென்று கடைகள் இருக்கின்றன. அதுபோலவே சராசரி மக்கள் பொருட்களை வாங்குவதற்கென்றும் கடைகள் இருக்கின்றன. நான் வெளிநாட்டுக்கு வந்து 25 வருடங்களுக்கு மேலாக ஆன பின்பும் கூட பணக்காரர்களுக்கு ஆன கடைகளுக்கு இன்னும் போக ஆரம்பிக்கவில்லை. சராசரி மக்களுக்கான கடைகளில் தான் இன்னும் உலவிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த நிலை எனக்கு ஏக்கத்தையோ வலியையோ தாழ்வு மனப்பான்மையோ ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் நான் போதிய மனப்பக்குவம் உள்ள வயதானவள். ஆனால் சிறுவர்களின் நிலை வேறானது. ரீச்சா என்னும் குழந்தைகள், குடும்பங்கள் உல்லாசமாக பொழுதை கழிக்கக்கூடிய வர்த்தக நிறுவனம் முழுக்க முழுக்க வியாபாரம் நோக்கம் கொண்டது. அது பணக்காரர்கள், வசதி படைத்தவர்களை குறிவைத்து இயங்குகிறது. வசதி இல்லாதவர்கள் இந்த பக்கம் வராதீர்கள் என்று கடுமையான உத்தரவு பிறப்பித்தாயிற்று. இன்று ரீச்சாவிற்கு போய் உல்லாசமாக பொழுதை கழித்த பணக்கார குழந்தை நாளை வகுப்பறையில் போய் கதை கதையாக சொல்லும், பெருமை பாராட்டும். ரீச்சாவுக்கு செல்ல முடியாத ஏழை குழந்தை வாய் பார்த்து நிற்கும், தாழ்வு மனப்பான்மைக்கு அடிமையாகும். ஏழை பணக்கார பாகுபாடு தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். பாஸ்கரன் என்னும் வர்த்தக கோமகன் லாபம் பார்ப்பதற்கு நாட்டுக்குள்ளே ஏழை பணக்கார பாகுபாடு எண்ணெய் ஊற்றி வளர்க்கப்பட வேண்டுமா? பாஸ்கரன், உங்கள் வர்த்தகத்தின் ஆரம்பம் லிபரா கார்டு என்று சொல்கிறார்கள். அந்த லிபரா கார்டு ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் பொதுவானது. ஆனால் இந்த ரீச்சா வர்த்தகம் அப்படி இல்லையேப்பா. அது ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு செய்கிறதே. நகைக்கடையில் நகை ஆனை விலை விற்கிறது. அங்கும் ஏழைகள் கால் வைக்க முடியாது. அதுவும் பணக்காரர்களுக்கான வியாபாரம்தான். ஆனால் அந்த வியாபாரத்தில் குழந்தைகள் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் உங்கள் ரீச்சா வர்த்தகம் ஏழை குழந்தைகள் ஏக்கத்திலும் தாழ்வு மனப்பான்மையிலும் துடித்து போக வழி செய்கிறதே. நீங்கள் ஒரு வர்த்தக கோமகன், சமூக சேவைகள் நிறையவே செய்பவர். உங்கள் எந்த நடவடிக்கைகளும் குழந்தைகள் மனம் வலிக்காதபடி, அதிலும் முக்கியமாக ஏழை குழந்தைகள் மனம் வலிக்காதபடி பார்த்து கொள்ளுங்கள். ப்ளீஸ்.